அடுத்தபடியாக பேசுறதுக்கு ஒரு முக்கியமான ஆள் வராரு. இவரை பற்றி சொல்லணுன்னா நம்ம லைன் தான், தாந்திரிகம் தான். நமது மயிலாடுதுறையை சேர்ந்த அன்பு சகோதரர் பார்த்திபன் அவர்கள் பேச இருக்கிறார். வாங்க பார்த்திபன்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். பெற்றோரையும் சித்தரையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். இன்னைக்கு ஒவ்வொரு நாளைக்கும் நமக்கு முக்கியமாக தேவை இருக்கிறது என்ன? பணம். பணம் இருந்தால்தான் வீட்டிலையே நமக்கு மதிப்பு கிடைக்கிது. வெளியில் போயிட்டு வரணுமா, நிம்மதியாக இருக்கணுமா, பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை எப்படி நம்ம சம்பாதிக்கிறது, சம்பாதிக்கிற காசு நம்ம எப்படி சேர்த்து வைக்கிறது, எந்த விஷயத்துக்கு இந்த பணத்தை நம்ம உபயோகமாக செலவு பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதை மாமா கூட சொல்லிட்டு போனாங்க, தாந்திரிகத்தில் நிறைய வழிமுறைகள் இருக்குன்னு. தாந்திரிகத்தில் ஒரு முறை தான் இந்த மூலிகை வழிபாடு முறை. இப்போ இந்த மூலிகையை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு பிறந்ததுலேருந்து இறக்குற வரையும் அந்த மனிதனுக்கு என்ன மாதிரி தேவைகளோ எல்லா தேவைகளையும் பூர்த்தி பண்ணுறது இந்த மூலிகை மட்டும்தான். அப்படி என்ன தேவை பூர்த்தி பண்ணுறோம் அப்படின்னு கேட்குறோம்னா, படத்தில் சொல்லியிருக்க மாதிரி இன்னைக்கு ஐயா கூட இப்போ அரசியல்வாதிகளை பற்றி ஐயா சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்க, அந்த சீமான் கூட என்ன சொல்லியிருக்காரு, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம டாக்டரை சந்திக்கிறோம், ஒரு வாட்டி வக்கீலை சந்திக்கிறோம், ஒரு வாட்டி ஜோதிடரை சந்திக்கிறோம். ஆனால் அந்த உணவுப் பொருள்னு சொல்லக்கூடிய மூலிகையை ஒரு நாளைக்கு உணவாக மூணு வாட்டி எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம காலையில் எழுந்துச்சு பல்லு வளர்க்குனதுலேருந்து நைட்டு தூங்கும் போது பால் குடிச்சிட்டு தூங்குற வரைக்கும் நம்ம உடம்போட ஒட்டி வந்துக்கிட்டு நம்ம வாழ்வையோட ஒத்து ஒத்து ஒவ்வொரு விஷயமா நம்ம கூடயே வர்றது இந்த மூலிகை தான். ஏன்னா இன்னைக்கு யாருமே காலைல எழுந்துச்சு ப்ரஷ் பண்ணிட்டு டீ குடிக்காதவங்க யாருமே இல்லை. அப்போ அந்த டீ டீ தூள்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மூலிகையில் ஆரம்பித்து நைட்டு தூங்கும்போது நம்ம குடிச்சிட்டு படுக்கிற பால் வரைக்கும் எல்லாமே இந்த மூலிகை நம்ம வாழ்வியலோட ஒத்து வருது. அப்போ இந்த வாழ்வியல் அந்த வாழ்க்கையை நம்ம ஓட்டுறதுக்கு இந்த மூலிகையை வச்சு நம்ம எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா மூலிகைக்கு வந்து இவன் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிற கணக்கு கிடையாது. இவனுக்கு நல்ல திசாவத்தி ஓடுதா கெட்ட திசாவத்தி ஓடாதா அந்த மூலிகைக்கு தெரியாது. எங்கள் குருநாதர் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல, பச்சை மிளகாவை நீ கடிச்சாலும் காரமாக தான் இருக்கும், நான் கடிச்சாலும் காரமாக இருக்கும். அப்போ ஒரு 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 ஜாதகத்தில் வந்து செவ்வாய் உச்சமாக இருக்குது, அவனுக்கு பச்சை மிளகா காரம் பச்சை மிளகாவை கடிச்சான்னா காரம் இல்லாமல் இனிக்குமா? அதே பச்சை மிளகா செடிக்கு தேனையே ஊற்றுனாலும் பச்சை மிளகா இனிக்குமா அப்படின்னு அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவாப்புல.
அதனால் மூலிகை வந்து தன்னோட நிலையிலேருந்து என்றைக்குமே அது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே பண்ணிக்காது. இல்லை கோடீஸ்வரன் ஒரு பச்சை மிளகா கடித்தாலும் அதே காரம் தான் வருவது. ஒரு பரம ஏழை பொருளாதாரத்திலே ரொம்ப சிக்கலாக உள்ளவன் பச்சை மிளகாவை கடிச்சாலும் அதே காரம் தான் ஏற்பட போகுது. அதனால் இந்த வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு இந்த மூலிகையை வச்சு நம்ம எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ அக்கா கூட சொல்லியிருந்தாங்க ஒரு அற்புதமான இது, சந்திரனோட கேந்து சேர்ந்தா என்ன மாதிரி பண்ணுறது அப்படின்னு. அக்கா சொல்கிற மாதிரி அதை தாந்திரிக முறையில் சொல்லணும்னா சந்திரனோட கேது வாழ்வியல் முறை பரிகாரம் சொல்ல போனால் தென்னை மரத்துக்கு டெய்லியும் தண்ணி ஊற்றிடுவாங்க, சந்திரன் கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆக போகுது. இதை செய்யலாமா செய்யக்கூடாதா? இதுக்கு என்ன காசு செலவு பண்ண போறீங்க நீங்கள் பெருசா? அதே மாதிரி ராஜவசிய மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடிய மறிக்குழுந்து இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இந்த காய்கறி வாங்கினா கொசுறு வாங்குறோமோ, இப்போ கருவேப்பிலை மல்லித்தழை வாங்குறோமோ, அதே மாதிரி இந்த மறிக்குழுந்து வந்து எளிமையாக எல்லா பூக்கடையிலையும் கிடைக்கக்கூடிய பொருள் தான் அது. அதை ராஜவசிய தாயத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தாயத்தில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமாக ராஜவசியம் உண்டாக போகுது. இன்னைக்கு இப்போ பெரும்பாலும் இப்போ டிவி ஷோலாம் அவ்வளோ வருது. இன்னைக்கு கருங்காலி போட்டால் கடன் இல்லாமல் இருக்கலாம், பொருளாதாரத்தில் மேம்படலாம் அப்படின்னு கருங்காலியை பற்றி பேசுகிறாங்களே தவிர அரசனையே அரசனே வச்சிருக்க கையில் ஒரு செங்கோல் ஒன்று வச்சிருப்பாங்க, அது செங்காலி. ஏன் அந்த செங்காலியை யாரும் பயன்படுத்தலை? கருங்காலி கருங்காலி இங்கே டிவியை திரும்பின இடமெல்லாம் கருங்காலி கருங்காலி அப்படின்னு சொல்லி பொருளாதார ரீதியாக மேலே கொண்டு வந்ததும் இன்னைக்கு கருங்காலி போட்டு எவ்வளோ பேர் ஜெயிச்சிட்டாங்க, எவ்வளோ பேர் பொருளாதாரத்தில் பெரிய லெவலுக்கு வந்துட்டாங்கன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. கருங்காலி இந்த அளவுக்கு வேலை செஞ்சு இப்போ பாருங்க, நான் கூட கருங்காலி போட்டிருக்கேன். அதனால் மூலிகையை வச்சு நம்ம என்ன மாதிரி வேலைகள் வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ மாந்திரிகத்தில் எடுத்துக்கணும், தாந்திரிகத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னாலும் மக்கள் பயப்படுறது என்னன்னா, தாந்திரிகம் மாந்திரிகம்னாலே மக்கள் வந்து பயப்படுறது ஆகா அவசியம் பண்ணிடுவாங்க அப்படின்னு கணக்கு கிடையாது. இன்னைக்கு ராஜா அந்த காலத்தில் ராஜா இருந்தார். அந்த ராஜா ஒரு யானையை அவர் வந்து கட்டி நிப்பாட்டினானா ஓகே, ஆயிரம் யானையை அவர் கட்டி இது பண்ணணும்னா அவருக்கு ராஜ வணங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகையை பயன்படுத்தினாரு. அந்த யானைகளெல்லாம் கட்டி தன் வசம் வச்சிருந்தாரு. அதுக்காக தான் பயன்படுத்துனதை தவிர வசியம்லாம் மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு தான் இந்த மூலிகைகளும் இந்த வசியங்களும் இந்த தாந்திரிகங்களும் இந்த மாந்திரிகங்களும். ஜோதிடத்தால முடியாத விஷயங்கள் கூட இந்த தாந்திரிகம் மாந்திரிகத்தெல்லாம் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அக்கா கூட சொன்னாங்க, சந்திரன் கேதுவால் ஏற்படக்கூடியதுக்கு இப்போ நம்ம நம்ம கூட சொன்னால் வாழ்வியல் பரிகாரம். இதை எப்படி மூலிகை பரிகாரமாக எடுக்கிறது? மூலிகை அதாவது அம்மன் பச்சரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இருக்கு. சந்திரன் கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த அம்மன் பச்சரிசி அப்படிங்கிற மூலிகை ரொம்ப அற்புதமான வேலைகளை செய்யும். அது இல்லாமல் இப்போ மறிக்கொழுந்துக்கு சொல்லிட்டோம், நம்ம ராஜவசியத்துக்கு இந்த மறிக்கொழுந்தை பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டோம். சந்திரன் கேதுவால் உள்ள பிரச்சனைக்கு வாழ்வியல் பரிகாரமாகவும் சொல்லிட்டோம், நம்ம மூலிகை பரிகாரங்களாகவும் சொல்லிட்டோம். இப்போ மனிதனுக்கு இப்போ நம்ம நார்மல் செடி இருக்குது, நார்மல் மரம் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி ஒவ்வொரு மரத்துலேருந்து இன்னொரு கிளை ஒன்று போகுதுல்ல, அது யாரும் பெரும்பாலும் வந்து அதை சரியாக கவனிக்க மாட்றாங்க. ஊர் சைட்லலாம் சொல்லுவாங்க அது பேர் பில்லுளின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு உண்மையான பேர் வந்து பில்லுருவி. அப்போ பொருளாதாரத்தில் ஒரு ஆளுக்கு ரொம்ப தொடர்ந்து சிக்கலாயிட்டே இருந்துச்சுன்னா மாமரத்தில் உள்ள பில்லுருவியை எடுத்து பயன்படுத்தினா வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் தடை இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இது அற்புதமான வேலைகளை செய்யும். ஐயா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகேங்கய்யா, ஆனால் நான் கடுமையாக உழைக்கிறேன், எல்லாரும் எட்டு மணி நேரம் தான் உழைக்கிறாங்க, நான் பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் உழைக்கிறேன், ஆனால் எனக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் எனக்கு கிடைக்கவே இல்லைங்கய்யா, எனக்கு திறமை இருக்குது, நான் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி புல்லுருவிகள் பயன்படுத்தினா வேப்ப மர புல்லுருவியை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப அற்புதமான வேலைகள் செய்யும். ஏன்னா வேப்ப மரம் தான் சனி சன் அதாவது ஜோதிடத்தில் சொல்லுவாங்க வேப்ப மரம் தான் சனியோ சனியோட மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வேப்ப மரத்துலேருந்து வர ஒரு புல்லுருவியை நம்ம எடுத்து பயன்படுத்துறது தொழில் ரீதியாக அதிகமாக ஒர்க் டைம் எடுத்துக்கிறாங்க, ஆனால் கூடுதல் சம்பளம் கிடைக்கல. அவங்க உழைச்சதுக்கான சம்பளம் வராதவங்க இந்த வேப்ப மரத்தில் உள்ள புல்லுருவியை எடுத்து நம்ம தாயத்தான் அணிஞ்சு கழுத்தில் கட்டிக்கின்னா ரொம்ப அற்புதமான வேலைகளை செய்யும். அதே மாதிரி நான் ஒரு தொழில் பண்ணுறேங்க, நான் நல்லபடியாக நம்மள்கிட்ட வர்ற கிளைண்ட் பூரா என்ன மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க, நான் நல்லபடியாக தொழில் பண்ணேன், தொழில் ஆரம்பித்தேன், ஆரம்பித்த காலத்தில் ஒரு அஞ்சு வருஷம் வரையும் நான் நல்லா இருந்தால் தான் இருந்தேன். எல்லாருக்கும் படிப்படியாக தொழில் மேலே தானே வளர்ந்துட்டு போகணும், எனக்கு வந்து மேலே வளரல. ஒரு நாளைக்கு நான் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரரூபா சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துல இன்றைக்கி ஐயாயிரம் பத்தாயிரரூபா வர்றதுக்கு கூட ரொம்ப சிரமமாக இருக்குது. அதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி தொழில் பண்ணுற இடத்துல தொழில் பண்ணுற கூடிய இடத்துல வைக்கிறதுக்கான சில மூலிகைகள்லாம் இருக்குது. அப்போ அப்போ என்ன மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தணும்? மூங்கி மரத்தில் உள்ள புல்லுருவிகளை பயன்படுத்தினா தொழில் ரீதியாக உள்ள தடைகள் நீங்கி பொருளாதாரத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப அற்புதமான வேலைகள்லாம் செய்யும். அது இல்லாமல் நான் ஒருத்தங்க தொழில் பண்ணுறதுக்காக என்னை நம்பி ஒரு இடத்துல பணம் வாங்கி கொடுத்தேன், நான் பொருளாதார ரீதியாக இவங்க நான் தான் ஜாமீன் போட்டேன், அப்போ கொடுத்துட்டேன், ஒரு ஒரு அமௌண்ட் ஒரு பத்து லட்ச ரூபா லாக் ஆகி நிற்கிது, அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை எப்படி வாங்குறதுன்னே எனக்கு தெரியல. அவனும் தரேன்னு சொல்கிறான், ஃபோனை மாற்றுறான், செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறான், மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பணத்தை இழந்த செல்வத்தெல்லாம் நான் எப்படி மீட்கிறது? இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு புல்லுருவி தான் இழந்த மர புல்லுருவி. இந்த இழந்த மர புல்லுருவியை வந்து மேக்சிமம் இப்போ இப்போ எல்லாருமே புல்லுருவியை எடுத்துருவாங்கன்னா எடுக்க எடுக்க போகிறதில்ல. அதாவது இப்போ சிங்க முகம் மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே போகும்போது நம்ம நைட்டு வந்து கனவுலேயே வந்து அந்த புல்லுருவிகள் இந்த சைஸில் தான் இருப்பேன் அப்படின்னு நம்ம எட்டையிருந்து கீழே இருந்து அந்த மேலே அந்த புல்லுருவியை பார்க்கும்போது கூட நம்ம என்ன மாதிரி கனவுல வந்துச்சோ அந்த புல்லுருவி தான் நம்ம கண்ணில் தென்படும். ஃபஸ்ட்டு அந்த புல்லுருவியே தென்படாது. அப்போ அந்த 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 மரமே சிங்கம் மாதிரி இருக்குன்னா சிங்கம் மாதிரி இருக்கும், புலி மாதிரினா புலி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துகிட்டு வரும்போது பொருளாதார ரீதியாக தொழில் ரீதியாக உள்ள பிரச்சனைகள் வந்து இந்த மூங்கி மர புல்லுருவி வந்து ரொம்ப அற்புதமான வேலைகளை செய்யும். இழந்த செல்வத்தை மீட்கிறதுக்கு இந்த இழந்த மர புல்லுருவி ரொம்ப அருமையான வேலைகளை செய்யும்.
எனக்கு வந்து வெளியில் இருந்தால் நான் மனமகிழ்ச்சியாக இருக்கேன், வீட்டுக்கு வந்தாலே ஏன்டா வீட்டுக்கு வரோம், என்னடா எங்கே வெளியில் போனால் கூட பத்து நிமிஷம் நல்லா இருக்குது, பத்து நிமிஷம் இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் வெளில இருந்தால் கூட சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு மன அமைதி இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மன அமைதி அமைதி இல்லை, மனசு வந்து சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்குது, எந்த விஷயம் தொட்டாலும் சரியான முறையில் என்னால் ஒரு முடிவெடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நாவல் மரத்தில் உள்ள புல்லுருவி எடுத்து தாயத்தா அணிஞ்சு கழுத்தில் கட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதை வந்து ஆண்களும் எல்லாரும் கேட்குறாங்க, ஐயா இதை ஆண்கள்லாம் எப்படி பயன்படுத்தணும், பெண்கள்லாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்கள்னா வெள்ளி தாயத்தில் அடைச்சி பயன்படுத்தணும், பெண்கள்லாம் காப்பரில் உள்ள பொருளில் உள்ள தாயத்தை எடுத்து அடுத்து கழுத்தில் அணிஞ்சுக்கிட்டுனா ரொம்ப அற்புதமான வேலைகளை செய்யும் இது. அதை மாதிரியே தீராத பண கஷ்டம் வர்றது, அப்போ பணத்தை கொடுத்துட்டேன், ஏமாந்துட்டேன், தீராத பண கஷ்டம் என்னாட்ட தீர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிங்கன்னா நீங்கள் நார்மலாக கிடைக்கக்கூடிய அருகம்புல், இன்றைக்கி எல்லாருமே விநாயகருக்கு போகணுன்னா சூர தேங்காய் தான் உடைக்கிறாங்க. சூர தேங்காயை தாண்டி தேங்காயை தாண்டி ஒரு ஒரு மூலிகை ஒன்று இருக்குன்னா அருகம்புல் தான். அப்போ பாட்டில் கூட சொல்லியிருக்காங்க, அருகம்புல்லுக்கும் பெருமை தந்தது யாரு, அது எங்க விநாயகன் அவருடைய பேரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அருகம்புல்லு நீங்கள் ஒரு ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த வேலைகள் தங்கு தடையில்லாமல் இருக்கணும், அந்த இடத்துல தேங்காயே இல்லை, என்ன பண்ணுறது? ஒன்றும் வேணாம், ஒரு ஏழு அருகம்புல்லை எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டு வாங்க, அந்த வேலை நிச்சயமாக நூறு சதவீதம் வேலை செய்யும். போகிற வேலையில் எந்த தங்கு தடையும் இல்லாமல் இந்த அற்புதமாக அந்த வேலையை செய்யும். அதை மாதிரி தொழில் வளர்ச்சி இல்லை, தொழில் வளர்ச்சி இல்லை, அப்போ நான் தொழில் ரீதியாக இப்போ தான் நான் டெவலப் பண்ணுறேன், ஆனால் என்ன யாரோ நாலு பக்கத்துலேருந்து லாக் பண்ணுற மாதிரியே இருக்குது, தொழிலில் போட்டி பொறாமைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வேங்கை மரத்து புல்லுருவியை எடுத்து நம்ம பயன்படுத்த பயன்படுத்த என்ன ஆகும், தொழிலில் இவங்க போட்டியில் இருக்காங்க, இவங்க மேலும் மேலும் நம்ம சொல்கிற விஷயங்களை ஒவ்வொன்றா லாக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் ஒரு ஒரு அடி மேலே கால் அடித்தேன்னா என் காலை பிடிச்சி இழுத்து நாலு அடி கீழே தள்ளிடுறாங்க, என்னை வந்து தேவையில்லாத சிக்கலில் இழுத்து விட்றாங்க அப்படிங்கிறவங்களுக்கு வேங்கை மரத்து புல்லுருவியை எடுத்து பயன்படுத்தினீங்க, இது நூறு சதவீதம் அற்புதமான வேலைகளை செய்யும். அப்போ உங்கள் ஜாதகத்தை கொடுக்கும்போதே இல்லை ஃபோன் பண்ணும்போதே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அப்போ பொருளாதார ரீதியாகவே என்னென்ன என்னென்ன விஷயத்துக்கு எந்தெந்த மாதிரியான புல்லுருவிகள் அப்படின்னு கணக்கு இருக்குது. பொதுவாகவே இப்போ ஃபோன் அடித்து புல்லுருவின்னா தானாகவே கேட்குறாங்க, ஐயா எனக்கு மாமரத்து புல்லுருவி வேணும். முதல்ல அவங்களுக்கு என்ன பிரச்சனை, இதனால தான் எனக்கு பிரச்சனை இருக்குது, நான் இந்த மாதிரி இருக்குன்னு மொத்தம் மூணு பேர்கிட்ட மட்டும் நம்ம உண்மையை சொல்லணும். ஒன்று ஜோதிடர்கிட்ட, இன்னொன்று வக்கீல்கிட்ட, அடுத்தது அந்த உண்மையாக டாக்டர்கிட்ட சொல்லணும். இந்த மூணு பேர்கிட்ட மட்டும் நம்ம கரெக்டாக பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லிட்டோம்னா நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு உண்டு, தீர்ப்பு உண்டு. இப்போ திருமணம் ஆனோன்னா அடுத்த அஞ்சு அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்தில் கேட்கக்கூடிய மெயினான கேள்வி என்ன கேள்வி கேட்பாங்க, என்னப்பா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது, என்ன வயிற்றுல ஒரு புழு பூச்சி இல்லையா? அடுத்த கேள்வியாக அதுதான் கேட்குறாங்க. அப்போ இந்த குழந்தை இன்மைக்கு என்ன மாதிரி புல்லுருவிகளை பயன்படுத்தணும்?
வன்னி வன்னி மரத்து புல்லுருவியும் புங்க மரத்து உள்ள புல்லுருவியும் ரெண்டையும் மஞ்சள் கலர் நூலில் கட்டி தாயத்தா தாயத்தா அணிஞ்சு கழுத்தில் கட்டிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அடுத்தது நாற்பத்தெட்டு டு தொண்ணூறு நாளுக்குள்ளே நிச்சயமாக கரு நின்றும் வயிற்றுல. இதை சொல்லி ஒருத்தவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டாவது நாளில் அவங்க கன்சீவ் ஆகிட்டாங்க. கன்சீவ் ஆன உடனே வீட்டுக்கு வந்து பழம் பாக்கு பத்தாயிரரூபா பணம் வச்சு எல்லாமே கொடுத்துட்டு போனாங்க. இது சொன்ன பரிகாரம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கொடுத்து எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன பரிகாரம் தான். இப்போ அம்மா கூட வந்திருக்காங்க. அந்த பையனுக்கு இது கேட்டிருந்தாங்க, அவங்க நல்லபடியாக இருக்காங்க. ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்குது, உங்கள் பரிகாரம்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா கூட வந்திருக்காங்க. அதை மாதிரி மூலிகையால் முடியாதுங்கிற ஒன்று ஒரு விஷயமே இங்கே கிடையாது. எல்லாமே ஏன்னா இந்த இயற்கையை மீறி ஒரு விஷயமும் நடக்காது. இன்றைக்கி எதிர்பார்த்தோமா அவ்வளோ பெரிய சுனாமி வருமானு எதிர்பார்த்தோமா? அந்த இயற்கைன்னு சொல்லக்கூடிய இந்த கொரோனா வந்துச்சு, அஞ்சு ரெண்டு வருஷம் எல்லாரையும் லாக் பண்ணி வீட்டில் உட்கார வச்சுல. அதை மாதிரி அந்த இயற்கை கொடுத்த ஒரு மிகப்பெரிய அற்புதம் தான் இந்த மூலிகை. ஏன்னா அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் சித்தர்கள் வந்து சித்தர்கள் வந்து நமக்கு அழகான பொக்கிஷத்தை வந்து ரொம்ப சூட்சமமான முறையில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு டைம் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு நட்சத்திர நாள் சொல்லியிருக்காங்க, நேர காலங்கள் குறிப்பிட்டு சூட்சமமான முறைகளை சொல்லியிருக்காங்க. அதனால் மூலிகையை பயன்படுத்தி வாழ்க்கையில் எதை வேணாலும் நம்ம சாதிச்சுக்கலாம். பொருளாதார ரீதியாக உள்ள சக்கல் சிக்கல்களை தவிர்த்துக்கலாம், திருமண தடை அதை சரி பண்ணிக்கலாம், குழந்தையின்மைக்கு சரி பண்ணிக்கலாம், மனம் ரீதியாக உள்ள பிரச்சனைகள் சரி பண்ணிக்கலாம். இப்போ சந்திரன் கேது சந்திரன் கேதுன்னு சொல்லி சந்திரன் கேதுல உள்ளவங்கெல்லாம் ஏன் அறிவாளியாக இருக்க மாட்டாங்களா? சந்திரன் கேது இருக்கு, ஓகே, விதி இருக்கு. ஆனால் இதுக்கான விதி விலக்கும் இருக்கு. அம்மன் பச்சரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையை தாயத்தில் அணைஞ்சு கட்டினா போதும், இந்த சந்திரன் கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறைஞ்சிரும். அதே மாதிரி அக்கா பேசும்போது கூட சொன்னாங்க, ஆனந்தி அக்கா பேசும்போது கூட அருமையான ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. சூரியனோட கேது சேர்ந்துருந்தா என்னப்பா பண்றது? அப்ப அந்த இடத்துல வந்து சூரியன் வந்து பலம் இழந்துடுற பலம் இழந்துடுது. அப்ப அந்த பலத்தை கொண்டு வர்றதுக்கு என்ன மாதிரி பண்ணணும்னா, வெள்ளை எருக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனார் கோவிலில் வந்து அதுதான் தலைவிருட்சமா இருக்கு. அந்த வெள்ளருக்கன் வேற, வடக்கு போற வேற, ஆணி வேறு ஆறாம எடுத்து முறையாக காப்பு கட்டி அந்த வேரை எடுத்து அந்த மூலிகைக்கு உயிர் கொடுத்து நீங்கள் தங்க தாயத்தில் கட்டி கழுத்தில் கட்டிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அது நூறு சதவீதம் வேலையை செய்யும். அதை மாதிரி மூலிகையை பயன்படுத்தி வாழ்க்கையில் என்ன வேணாலும் நம்ம சாதிச்சுக்கலாம், என்ன வேணுமோ நம்ம சாதிச்சுக்கலாம். இப்போ காலையில் நம்ம காலையில் எழுந்து காஃபி குடிக்கிறதுலேருந்து நைட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்குற வரைக்கும் இந்த மூலிகை இல்லாமல் ஒன்றுமே இல்லை. பொருளாதாரம் சிக்கலா வாழைத்தண்டில் திரி போடுங்க, வாழைத்தண்டு திரியில போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது என்ன வாழைப்பழம்னு யாருமே சொல்கிறது இல்லை. வாழைப்பழத்திலே ஏகப்பட்ட வா வாழைப்பழம் இருக்குது. செவ் செவ்வாழை இருக்குது, பச்சை வாழைப்பழம் இருக்குது, மஞ்சள் வாழைப்பழம் இருக்குது, அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அதனால் மூலிகை இல்லாமல் ஒன்றுமே இல்லை. மூலிகையை வச்சுட்டு என்ன மாதிரி வேலைகள் வேணாலும் செய்யலாம். அதனால் இருக்கிற மூலிகையில் நம்ம முறையாக தேர்ந்தெடுத்து தெரியாத விஷயங்களை கேட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பூதாளம் அப்படிங்கிற மூலிகைகள்லாம் ரொம்ப ரேரான மூலிகைகள். பூதாளங்கிறலாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்களா என்னன்னு கூட தெரியல. பூதாளம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அப்புறம் தேவதாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப அருமையான மூலிகைகள்லாம் இருக்குது. நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற பொருள்கள், மளிகை வீட்டில் உள்ள மளிகை பொருள்கள் பூராவே மூலிகைகள் தான். அதனால தான் வாழ்க்கையில் மூலிகை இல்லாமல் நம்ம ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு காரணமும் அதுதான். நம்ம வாழ்க்கையில் நம்ம உடம்புல ஓடுற ஒவ்வொரு ஒவ்வொரு துளி ரத்தத்துலேயும் இந்த மூலிகைங்கிற பொருள் வந்து நிச்சயமாக ஏதோ ஒன்று கலந்துருக்கு. இல்லை எங்கள்கிட்ட கேட்கும்போதே ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா நான் மூலிகையே வாழ்க்கையில் பயன்படுத்துறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா காலையில் என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னுங்க. காலையில் நான் இட்லி தான் சாப்பிடுவேன். அப்போ இந்த இட்லி அதுக்கான முதல் பொருள் என்னம்மான்னு கேட்குறேன். அரிசியும் உளுந்தும் தான் சொல்கிறாங்க. அப்போ அது மூலிகை இல்லையாம்மா அப்படின்னு கேட்டேன். காய்கறி கடைக்கு போனீங்கன்னா என்னம்மா வாங்கிட்டு வருவீங்க அப்படின்னு. காய்கறி கடைக்கு போனால் காய்கறி தான்ப்பா வாங்கிட்டு வருவாங்க. கருவேப்பிலை வாங்கிட்டு வருவீங்களாம்மா? காய்கறிலாம் என்னன்னு நினச்சிங்க, அதெல்லாம் மூலிகை தானம்மா. அப்புறம் நைட்டில் என்ன சாப்பிடுவீங்க அப்படின்னு. நைட்லாம் ஒன்றும் இல்லைப்பா, க்ரீன் டீ மட்டும் தான் குடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ க்ரீன் டீ அந்த தேயிலை எங்கேருந்துமா வந்துச்சு, அதுவும் மூலிகை தானம்மா அப்படின்னு சொல்லும்போது, ஓ மூலிகை தான் நம்ம வாழ்க்கையை வந்து எல்லாமே பயன்படுத்திகிட்டு இருக்கோம் போல் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை அவங்க தான் உணர்றாங்க. அதனால் மூலிகை வச்சு என்ன மாதிரி விஷயங்கள் வேணாலும் சாதிக்கலாமா. இழந்த செல்வத்தை மீட்டலாம், பொருளாதார ரீதியாக உள்ள கஷ்டங்களை தவிர்த்திடலாம். கல்யாணமே ஆகலையா, நிச்சயமாக கல்யாணம் ஆகிடும், அதுக்கான மூலிகைகள்லாம் இருக்குது. சொல்ல போனால் இன்னைக்கு இன்னமும் கொல்லிமலைகளில் நம்ம மேலே பட்டா நம்மளே ஆள் மறைஞ்சிருவோம். அந்த மூலிகைகள் கூட இன்னும் அந்த கொல்லிமலை பகுதிகளில் வந்து இருக்குது. சித்தர்களும் ஞானிகளும் இன்னமும் சூட்சுமமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க மலை தான் அந்த கொல்லிமலை. அதனால் மூலிகை வச்சு நம்ம என்ன வேணாலும் சாதிக்கலாம். பொருளாதாரத்துலேயும் சரி, மன வாழ்க்கையிலையும் சரி, எதை வேணாலும் நம்ம சாதிக்கலாம். ஏன்னா வாழ்வையோட ஒரு பொருளை வந்து நம்ம ஒத்து நம்ம செய்யும்போது எல்லாமே வெற்றியை நம்மளை நோக்கி வரும். அப்போ அந்த வெற்றியை நோக்கி வர்றதுக்கு நம்ம என்ன மூலிகையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு இப்போ அம்மா கூட சொல்லியிருக்கும் போது, திசாபுத்தி சரியில்லாத நேரத்தில் அந்த திசாபுத்தியோட பவரு குறைஞ்சிருக்கும். அந்த பவரை பூஸ்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த மூலிகைகள்லாம். அப்போ அந்த அந்த திசாபுத்தியில் உள்ள பவரை நம்ம கூட்டிட்டானாலே நமக்கு தேவையான விஷயங்களை தானாக வாங்கிக்கலாம். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையும் மூலிகை இல்லாமல் யார் இருந்திருக்கா? இந்த ராஜாக்கள் எடுத்துங்க, பாமர மக்கள் எடுத்துங்க, யார் வேணாலும் அந்த காலத்தில் பொருளாதார ரீதியாக ஏன் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் பொருளாதார ரீதியாக வறுமையில் இல்லைனாலும் ஒவ்வொரு ஆளுக்கும் பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் நிலம் இருந்துச்சு. என்ன காரணம்? ஏன்னா அவங்க மூலிகையோடு வாழ்ந்தாங்க. காலையில் எழுந்துச்சி வேப்பங்குச்சி போட்டு பல்லு விளக்குனாங்க, அதுவும் மூலிகை. காலைல போய் குளிக்க போனாங்கன்னா குளத்துல குளிக்கிறாங்க, ஒரே தாமரையாக இருக்குது. தாமரை தண்டுலேருந்து வர்ற அந்த இதில் வந்து ரெகுலராக குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க, வறுமை இல்லாமல் வாழ்ந்தாங்க. நேராக குளிச்சுட்டு மேலே வந்த வீட்டுக்கு வந்தாங்க. கம்பு, கேழ்வரகு கூழ் இன்னைக்கு சாப்பிட்றோம், மாடர்ன் உலகமாயிடுச்சு. இட்லி, தோசை, பூரி, பொங்கல், பீஸா, பர்கர்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு இருக்கோம். அப்போ கம்பங்கூழ் குடித்தாங்க, கேப்பக்கூழ் குடித்தாங்க. அந்த மாதிரி இயற்கையோடு அவங்க ஒன்றி வாழ் வாழ்கிற வரையும் எண்பது வயசு ஆள் எங்கள் ஊரில் இன்னமும் இருக்காரு. எண்பது வயசு ஆள் அவர் நடைக்கு நான் அவர் பின்னாடி ஓட வேண்டியது இருக்குது. அப்போ அவ்வளோ வேகமாக போயிட்டுருக்காரு. அப்போ அப்போ சாப்பிட்ட சாப்பாடு, அப்போ இருந்த வாழ்க்கை. இப்போ மண்பானையில் தான் அப்போ சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மண்பானையில் சாப்பிட்றதே அது ஒரு கௌரவமாக போச்சு. இப்போ மண்பானை சாப்பாடுனாலே மற்ற சாப்பாடு நூறுரூவா, மண்பானையில் சமைச்சா இரநூறுவா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நம்ம பழமையை வந்து நம்ம மறந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் மூலிகை வச்சு நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரி வேலைகளை வேணாலும், என்ன மாதிரி விஷயங்களை வேணாலும் நம்ம நிச்சயமாக நம்ம வந்து எதுவாக இருந்தாலும், இழந்த செல்வத்தையாக இருந்தாலும், பொருளாதாரத்துலையும் எதை வேணாலும் நம்ம சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த மூலிகைக்கு மட்டும்தான் உண்டு. அதனால் வாழ்க்கையில் எல்லாரும் நலன் பெற இந்த மூலிகையை வச்சு வெற்றி பெறத்துக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு என்னோட உரையை முடிக்கிறேன். அது போன்று இந்த பொன்னான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எனது அருமை மாமா டாக்டர் prakash ஐயாவிற்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாச்சும் மூலிகை எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா, இல்லை மூலிகையில் ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணும்னா என்னோட நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் வந்து எண்பது ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு முப்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு.
ரொம்ப அருமையாக பேசியிருந்தார். மூலிகைகளும் பரிகாரங்களும் நல்லா இருந்துச்சு. இப்படி பல கருத்துக்களை வந்து மாதம் மாதம் வந்து கொடுக்கணும். ஒரு சேனலுக்கு வந்து நம்மளுடைய கருத்தை எந்த அளவுக்கு பரிமாறுறோமோ அந்த அளவுக்கு நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வளர்ந்து வர்ற தாந்திரிக ஜோதிடர் எப்படி சொல்கிறேன்னா, இவர் பாலாவினுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்னு சொல்லலாம். அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் இந்த தாந்திரிக கலைக்குள்ள உள்ளே வர முடியாது. எல்லாராலையும் வந்து தாந்திரிகவாதி ஆயிட முடியாது. தந்திரங்களை சரியான முறையில் கையாள்பவனே சிறந்த தாந்திரிகவாதி. ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக தந்திரமாக கையாளணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த விஷயத்தில் ஜெயிக்க முடியாது. ஒரு பரிகாரம் கேட்குறாங்க அப்படின்னா ஆன் the ஸ்பாட்டில் பரிகாரம் சொல்கிறவன் தான் தாந்திரிகவாதி. ஆனால் இன்ஸ்டண்ட்டாக நாங்கள்லாம் வந்து ஃபில்ட்ரு காப்பி கிடையாதுங்க. சுடுதண்ணி ஊற்றி ரொம்ப நேரமாக சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா வடிகிறது ஜோதிடம். டப்புன்னு புருவை எடுத்து போட்டோமா கலக்கணமாக இருந்தால் கூடி காப்பி ரெடின்ட்டு போயிட்டே இருப்போம். இது தாந்திரிகம். அப்போது இன்றைக்கு உள்ள மக்களுக்கு தேவையானது என்ன விஷயம் அப்படின்னா, வந்தோடனே காஃபி வேணும். வெயிட் பண்ணால் ஃபில்ட்ரு காப்பி, வெயிட் பண்ணலைன்னா பொடி காப்பி, அவ்வளோதான். ப்ரூ சன்ரைஸ்ன்ற மாதிரி இதுதான் தாந்திரிகத்துக்கும் ஜோதிடத்துக்குள்ள ஒரு சின்ன வித்தியாசம். ஏன்னா முருகன் விநாயகரன் உதாரணம் காட்டுறதெல்லாம் ஓல்டு ஸ்டைலு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து வேணால் இப்படி சொல்லிக்கலாம், ஃபில்ட்ரு காப்பி ப்ரூ தூள், அவ்வளோதான். இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை தாந்திரிகத்தில் தான் கொடுக்க முடியும். ஆகையால் ரொம்ப அருமையாக பேசிய அன்பு சகோதரர் செந்தூரன் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.